Hi friends, welcome to our channel SBS பனானாங்க. இந்த வீடியோவில் தோண்டிகிட்ருக்கிறது எந்த வகையான வாழைக்கன்று, இது எந்த ஊருக்கு போகுது, நடவுக்கு வாழைக்கன்று தோன்றதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், ஒரு நாளைக்கு இவங்க எத்தனை கன்று தோன்றுறாங்க அப்படிங்கிறத பற்றியும், கடைசியாக இந்த வாழைக்கன்று எவ்வளோக்கு எவ்வளோ இடைவெளி வச்சு நடணும், இது எப்போ அறுவடை செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நேந்திரன் வாழைக்கன்று தான் தோன்றுறாங்க. இது கேரளா போகிறதுக்காண்டி தோன்றுறாங்க. வாங்க எப்படி தோன்றுறாங்கன்னு லைவாக பார்க்கலாம். இப்போ கேரளாவுக்கு தோன்றதுக்கு நம்மளுக்கு என்ன கணக்குங்க?
என்னங்க?
நம்மளுக்கு எத்தனை ரூபா கொடுப்பாங்க? நீங்களா?
எங்களுக்கு தோண்டக்கு 4 ரூபா.
4 ரூபா. தோண்டி
நம்ம புரோக்கருக்கு அவன் 1 ரூபா கமிஷன் எடுப்பாப்பு.
நீங்கள் 4 ரூபாய்க்கு பிடுங்கி செதுக்கி வண்டி ஏற்றி விட்டுறது.
வண்டி ஏற்றிட்டுருவானுங்க.
ம். இன்றைக்கி இது நேந்திரம் மட்டுங்களா இல்லை வேறு ஏதாவது தோன்றுறீங்களா?
இல்லை, எல்லா ஜாதியும் இருக்கணுங்க.
கலந்தே தான். இந்த நேந்திரங்கன்று பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு தோண்டிகிட்டு இருக்காங்க. நேந்திரன் வாழைக்காய் விலை வீழ்ச்சியினால் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் யாரும் நடவு செய்யலைங்க. அதனால் காடு சுத்தமாகட்டுன்னு தோட்டத்துக்காரரை பார்த்திங்கன்னா கேரளாவுக்கு தோண்டி விட்டுருக்காருங்க. வாழை விவசாயங்கிறது பார்த்திங்கன்னா வருஷத்து வெள்ளாமைன்னு சொல்லுவாங்க. வெயில், மழை, காற்று போன்ற அனைத்து இயற்கை சூழ்நிலையும் தாண்டி வந்து நல்ல விளைச்சல் கொடுத்து வெட்டி கைக்கு காசு வந்தால் தான் நெசங்க. அழகு பொருள் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால பார்த்திங்கன்னா வாழைக்காய் வெட்டுற அன்னைக்கு தான் பார்த்திங்கன்னா விலை என்ன அப்படின்னு தெரியுங்க. கேரளாவுக்கு கன்று எப்படி சுத்தம் பண்ணுறாங்கன்னு லைவாக பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வாழைக்காய் வண்டிக்கு போகலிங்களா?
என்ன இன்னைக்கு போகலைங்க.
வாழைக்காய் வண்டிக்கு போகலிங்களா? ம்
அவங்க நான் எப்பவுமே ரெகுலர் வேலை இதுதாங்க.
ம் ம்.
ஆள் இல்லைன்னு கூப்பிடுறான்.
ஒரு நாளைக்கு எத்தனை கன்று தோண்டி இது பண்ணுவீங்க ஆவரேஜா?
அவரை தான்
வாழைக்காய்க்கு போகிற அமௌண்ட் ஆயிருமா இல்லை கம்மியாக தான் ஆகுமா வாழைக்கண்ணுக்கு வந்தால்?
தோணுனா பொழுது வரைக்கும் தோணலாம். ஒரு 600 700 கன்று மாதிரி போடலாம்.
ம்.
400 கன்று எடுத்தால் போதும்.
இவருக்கு ரெகுலர் வேலைங்கிறது பார்த்திங்கன்னா வாழைக்கன்று தோன்றதான்னு சொல்கிறாருங்க. இடையில இடையில பார்த்திங்கன்னா வாழைக்காய் வண்டிக்கும் வருவாருங்க. இவர் சராசரியாக ஒரு நாளைக்கு 400 கன்று எடுக்கலாம் அப்படிங்கிறாரு. 400 கன்று எடுத்தால் இவருக்கு ஒரு நாளைக்கு என்ன சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கேரளாவுக்கு வாழைக்கன்று தோன்றதுக்கும் நடவுக்கு வாழைக்கன்று தோன்றதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கேரளாவுக்கு வாழைக்கன்று தோன்றது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கேரளாவுக்கு வாழைக்கன்று தோன்றதுனா பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ் கண்ணையும் ரொம்ப சின்ன சைஸ் கண்ணையும் விட்டுட்டு பாக்கி இருக்க எல்லா கண்ணையும் தோண்டிடுவாங்க. இது நடவுக்கு கன்று தோன்றதை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கழிச்சு விடாமல் குறிப்பிட்ட தரத்தில் இருக்க எல்லா கண்ணையும் தோண்டிடுவாங்க. இவங்க கேரளாவுக்கு கன்று தோண்டும் போது பார்த்திங்கன்னா நடவுக்கு கன்று தோண்டுற மாதிரி பார்த்திங்கன்னா வேர் பகுதியெல்லாம் சுத்தமாக செதுக்க மாட்டாங்க. கேரளாவுக்கு வாழைக்கன்று பார்த்திங்கன்னா வேரோடு அப்படியே தான் போகுங்க. நடவுக்கு கன்று தோன்றதை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு செதுக்கிற வேலை கொஞ்சம் கம்மின்னு சொல்லாங்க. கேரளாவுக்கு கன்று தோண்டினா கன்று நிறையா தோன்றாங்கிறது ஒரு அட்வான்டேஜ்னு எடுத்துக்கிட்டாலும் கண்ணுக்கு கொடுக்குற விலைங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க கொடுப்பாங்க. என்ன விலை கொடுத்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ கீழே என்ன விலை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் ஆரம்பித்து 11 மணி வரைக்கும் தோண்டியிருக்காங்க. ஒரு நபர் எவ்வளோ தோண்டியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு செட்டு தான் இருக்கிறீங்களா?
என்ன
ரெண்டு செட்டு 4 பேர் தான் இருக்கிறீங்களா?
3 பேர் தான் இன்னும் வெளியே எடுக்கிறேங்க ஆளுங்க.
அது ரைட்டு. ஓ, தோன்றது ஒரு ஆள்.
இல்லை இந்த மாதிரி தோணுமுங்க.
ஆ ஆ அப்புறம் மறுபடியும் இது மூஞ்சதுக்கப்புறம் தோன்றதுக்கு போயிடுது.
சோத்தை குடிச்சு போட்டு நாங்கள் வெட்டுறோமுங்க. தோண்டிக்கிறது தான். இது வெத்த கண்ணாவது கணத்திலே இல்லைங்க.
ம் ம்
இந்த மாதிரி தோடணுங்க.
ம்
அப்புறம் சோத்தை குடிச்சு போட்டு
இது அப்புறம் எண்ணிக்கிறதுங்களா இல்லை வண்டி ஏற்றும் போது எண்ணிக்கிறதா?
நாங்கள் என்ன வைக்கணும்?
இப்போ எண்ணியாச்சுங்களா? இப்போ எவ்வளோ ஆயிருக்குதுங்க?
ஒரு 80 வயது இருக்குங்க.
160 கன்று ஆகிக்குது.
நான் வெட்டணும், அந்த பையன் வெட்டிக்கிறேன் அப்படி.
சரிங்க. இப்போ உங்களது மட்டுமே 160.
ஆ அவங்க தனியாக வெட்டுறது தனித்தனியாக நிற்கிறவங்க.
ஆ ஆ இப்போது நடவுக்கு கன்று தோன்றது எப்படி அப்படின்னு பார்க்கலாங்க. தேவைக்கேற்ப 500 கன்று, 1000 கன்று, 2000 கன்றுன்னு ஒரே தரத்தில் அவங்க தோட்டத்தில் அல்லது அவங்களுக்கு தெரிஞ்ச தோட்டத்தில் பிடுங்கி நடவு செய்கிறது தாங்க நடவுக்கு கன்று தோன்றதுங்க. நடவுக்கு கன்று தோன்றது பார்த்திங்கன்னா கன்றை தோண்டி வேர் பகுதியெல்லாம் சுத்தம் செஞ்சு வண்டி ஏற்றி விட்றதுக்கு ஒரு ரேட்டுங்க. காட்டில் கொண்டுட்டு போய் நடவு போட்டு கொடுக்குறக்கு அது ஒரு தனி ரேட்டுங்க. இந்த ரெண்டையும் பார்த்திங்கன்னா செட்டாக தோட்டத்துக்காரர்கிட்ட பேசி பிடுங்கி நடவு போட்டு கொடுக்குறது தான் நடவுக்கு கன்று தோன்றதுங்க.
நடவுக்கன்று தோன்றது பார்த்திங்கன்னா கண்ணோட டிமாண்டை பொறுத்து ரேட்டு கேரளாவுக்கு தோன்றதை விட அதிகமாக தாங்க இருக்கும். இந்த குண்டால் நேந்திரன் வாழைக்கன்று பார்த்திங்கன்னா 7க்கு 7 அப்படிங்கிற இடைவெளி விட்டு நடவு செய்யணுங்க. இப்படி 7க்கு 7 அப்படின்னு நடவு செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 800 to 900 கன்று பிடிக்குங்க. இந்த குண்டால் நேந்திரன் வாழைக்கன்றுக்கு அறுவடை காலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 11 மாதத்துலேருந்து 14 மாதம் டைம் எடுத்துக்குங்க. மண் வளம், பராமரிப்பு போன்ற காரணங்களால் வேறுபடுங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான பயனுள்ள டிப்ஸுக்கு நம்ம SBS Banana சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. Thank you.